நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபீமேல் குண்டு ட்ரைனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேர்டுகளை இதுக்கு முன்னாடி பதினஞ்சு கிலோமீட்டர் இதே ஸ்பாட்டில் ஏற்கனவே விட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் தூரம் கொண்டு போகலான்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் காலையில் கிளைமேட் ரொம்ப மோசமாக இருந்து மழைச்சாரல் அடிச்சிட்டு இருந்து, அதனால கூடுதல் தூரம் கொண்டு போய் விட்டு புறாக்கள் மாட்டிடக்கூடாதுன்னுட்டு விட்ட ஸ்பாட்டில், ஏற்கனவே விட்ட ஸ்பாட்லேயே இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். பெரிய அளவில் மழை பெய்யலை, ஆனால் சின்ன சாரல் தான். ஆனால் கிளைமேட் ரொம்ப மேகமூட்டத்துடனே காணப்பட்டு, இந்த மாதிரி மேகமூட்டத்தில் புறாக்கள் ரூட்டை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்படும். அதனால நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரம் கழிஞ்ச பிறவாது கிளைமேட் சரியாகணுக்கிட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமும் இல்லை. முன்னாடி இருந்த மாதிரி அதே கிளைமேட்டு தான் இருந்து மழைச்சாரல் மட்டும் கொஞ்சம் தீர்ந்து, சரி அப்போ புறாக்களை திறந்து விட்டுறலான்னுட்டு முடிவு பண்ணிட்டோம். இன்னத்த ட்ரைனிங்கில் புறாக்களை வெளியில் திறந்து விட்டால் புறாக்கள் வெளியில் பறக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. என்றைக்குமே கூட்ட இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா புறாக்கள்லாம் குயிக்காக வெளியில் சாடும். ஆனால் இன்றைக்கி வந்து புறா வெளியிலே சரியாக சாடவே இல்லை. அதுகளுக்கே பறக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா வெளியில் கிளைமேட்டு சாரல் அடிக்கிறதுனால அதுகளே பறக்க வருத்தப்பட்டு பாக்ஸுக்குள்ளேயே தான் இருந்து, நாங்கள் தான் அதை வலுக்கட்டாயமாக விரட்டி விட்டுருந்தோம். புறாக்கள் வெளியில் சாடக்கூடிய நேரத்தில் வருத்தப்பட்டு சாடினாலும் பறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நல்ல ஒரு பறவை கொடுத்து விட்ட உடனே எல்லா புறாக்களும் சேர்ந்து ஒரு ஹைட் எழும்பி பறக்க ஆரம்பிச்சு. அந்த பறவையை பார்த்த உடனே எப்படியும் நம்மளுக்கு புறா வீட்டுக்கு வந்துடும்னு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை மனசில் தோணிட்டு. ஏன்னா காலையில் விடக்கூடிய நேரத்தில் ப புறாயோடைய பறவை வந்து நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சினா கண்டிப்பாக அந்த ட்ரைனிங் நல்லா இருக்கும். இல்லைனா சொதப்பணிக்கிட்டு நம்ம வளர்க்கக்கூடிய நமக்கு ஈஸியாக ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடலாம். அதனால புறாயோடைய பறவையை பார்த்த உடனே கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடும்னு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் பார்த்தா புறா எதுவுமே வரல. ஒன்றே கால் மணிக்கு கழித்த பிறகு தான் ஒரு பத்து புறா சாந்தால வந்து. ஆனால் அந்த பத்து புறாயும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளை சூப்பராக அழகாக ஒன்றே கால் மணிக்கூர் பறந்துருக்கு. புறாக்கிட்ட ஒரு ஸ்பீடு பறவை இல்லை, ரோமருக்குள்ளே அந்த ஸ்பீடு பறவை இன்னும் வரல இந்த ஃபீமேல் குண்டில். இனி அடுத்தடுத்த ட்ரைனிங் நம்ம கொஞ்சம் லாங் கொண்டு போக வச்சும் புறாயோடைய இந்த ரோமர் புறாட்ட ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பறக்கும்.
இருந்தாலும் புறா பறவை கொஞ்சம் நல்லா இருக்குது. புறா ஒன்றே கால் மணிக்கூர் பறந்த பிறகும் எந்த ஒரு புறாயுமே வீட்டில் உடனே வந்து உட்காரன்னுட்டு உட்காரல. இன்னும் ஒரு ஒரு மணிக்கு ஒரு நாளும் பறக்கக்கூடிய தெம்பு நம்ம ஃபீமேல் கூண்டுக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம கூண்டில் ஆண் ஆண் புறாக்களை கம்பேர் பண்ணக்கூடிய நேரத்தில் ஃபீமேல் பேர்டுகள்கிட்ட உள்ள பறவை தான் நல்ல ஒரு பறவையாட்டு இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக ரோட்டில் நல்லா பறந்து வரும். இன்னும் பந்தயம் ஆரம்பிக்க நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் கரெக்டாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஒரு நூற்றம்பது அட்லீஸ்ட் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் TRAINING கண்டிப்பாக கொடுத்து வைக்கணும். சில நண்பர்கள்லாம் இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்ரு முந்நூறு கிலோமீட்ரு வரை TRAINING போட்டு வைப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் ஜாஸ்தி புறா எடுத்து வச்சுருப்பாங்க. நூறுக்கு மேலே புறாக்கள் எடுத்து வச்சுருப்பாங்க. சில கூண்டுகள்லாம் இரநூறு புறாக்கள் வச்சு பந்தயம் ஓட்டும். நம்ம கையில் மொத்தமே இருபது புறா தான் இருக்குது. அதனால நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ட்ரைனிங்கை பிடிச்சி பந்தயத்தில் கலந்துக்கிட்ட பார்க்கணும். புதுசாக பந்தயம் ஓட்டக்கூடிய நண்பர்கள், TRAINING போடக்கூடிய நண்பர்கள் லேட் அடித்து வரக்கூடிய புறாக்களை வந்து பிடிச்சி பார்க்கறது நல்லது. நாங்கள் கழிஞ்ச ட்ரைனிங்கில் ஆண் கூண்டு TRAINING போடக்கூடிய நேரத்தில் ஒரு பேர்டு வந்து லேட்டாக வந்திருந்து நாங்கள் அதை ஒன்றும் பிடிச்சி பார்க்கல. ஒரு வாரம் கழித்த பிறகு தான் பிடிச்சி பார்க்கக்கூடிய நேரத்தில் அது வந்து ஃபால்கன்ட்டு அடி வாங்கியிருக்கு. அதனால் நம்ம வந்து உடனே பார்த்தோம்னா மருந்து வச்சு உடனே கிளியர் பண்ணிடலாம். இல்லைன்னா அப்புறம் பேடுகள் அந்த புண்ணு ஆறக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அதை பார்க்காம அடுத்த TRAINING உள்ள கொண்டு வச்சோம்னா அப்புறம் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் ஃபால்கன்ட்ட அடி வாங்கக்கூடிய பேடுகளை புண்ணு ஆறுன பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்தடுத்த TRAINING கொடுக்கறது நல்லது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. தொடர்ந்து வரக்கூடிய ட்ரைனிங்களையும் பற்றி கொடுக்குறேன். நாங்கள் அடுத்தால எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணி பந் எது வரைக்கும் பந்தயம் ஓட்டுறோம், நம்ம யங் பேர்டுகள் எத்தனை கிலோமீட்டர் வரை தாக்கு பிடிக்கும், அதை பற்றி தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம். கழிஞ்ச ட்ரைனிங்கில் லேட்டாக வந்து ஃபால்கன்ட்ட அடி வாங்கின பேர்டு நம்ம கூண்டில் ஒரு முக்கியமான லைனேஜ், கிளாவர் லைனேஜ். இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பறக்கும். இந்த பேர்டு தான் அடி வாங்கியிருக்கு ஃபால்கன்ட்ட.